பரிசுத்தமும் உண்மையும் நிறைந்த நல்ல மேய்ப்பராயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் இன்னும் மகத்துவமானவைகளை நிறைவேற்றுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சகரியா பதினொன்று அதன் நான்காவது வசனம். என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், கொலை உண்கிற ஆடுகளை மேய்க்க கடவாய் என்று சொல்லப்படுகிறது. இங்கே மேய்ப்பனுக்கு உரிய சில வார்த்தைகளை பரிசுத்தாவியானவர் எழுதி வைப்பதை காண முடிகிறது. எல்லோரும் பலமுள்ளவைகளையும் உலக உலக பிரகாரமாக செழிப்புள்ளவைகளையும் கொழுமையானவைகளையும் மேய்த்து கொண்டிருக்கும்போது இந்த வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறபடி கொலையுண்ணுகிற ஆடுகளை மேய்க்கப்படவாய் அப்படி என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே இன்றைக்கு மேய்ப்பர்கள் எல்லாருடைய அவை அல்லது ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற எல்லாருடைய கண்களும் மேலோட்டமாயிருக்க, தங்கள் ஆத்துமாவை பாவத்துக்கும் உலக பிரகாரமான காரியங்களுக்கும் விட்டு கொடுத்து ஆத்துமாவை அவை உண்மையான மனம் திரும்புதல் இல்லாமல் தங்களுடைய வாழ்வை அவை அழித்து கொண்டிருக்கிற அல்லது தங்களுடைய வாழ்வை பிசாசின் தந்திரங்களினாலே சாகடிக்க பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறதான ஆத்துமாக்களை தேவனிடமாய் அவர்களை கொண்டு வர வேண்டியது அல்லது தேவர்களிடமாய் அவர்களை நடத்த வேண்டியது நம்முடைய கடமை என்பதை ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். நல்லவர்களை அல்லது நல்ல உலகத்தின் எல்லா விதமான ஆசீர்வாதங்கள் இருக்கிறவர்களையும் உலகத்தின் நல்ல நிலையில் இருக்கிறவர்களையும் நடத்துவது அவை ஒரு பக்கம் அது ஒரு எளிமையாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் நம்முடைய கண்களுக்கு முன்பாகவே வெளித்தோற்றத்திலே சிறப்பானவர்களைப் போல் இருக்கிற அநேகர் ஆத்துமா பிசாசினால் கொல்லப்பட்டும் ஆத்துமா பிசாசினுடைய எண்ணங்களுக்கு சிறைப்படுத்தப்பட்டும் அங்கே குற்றுயிராக நம்முடைய கண்களுக்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அநேக அவை மேய்ப்பர்கள் தவறின இடத்திலே அநேக மேய்ப்பர்கள் அல்லது அநேக ஊழியங்கள் ஊழியர்கள் அவைகளை கண்டும் அவர்களை குற்றுயிராக கிடக்க கண்டும் காணாமல் போகிற இடத்திலே நாம் அப்படிப்பட்டவர்களை எப்படியாகலும் மேய்த்து தேவன் அண்டைக்கு கொண்டு சேர்க்க ஆண்டவராகிய தேவன் நமக்கு இந்த நாட்களில் ஒரு அறைகூவல் விடுவிக்க விடுக்கிறார். கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் அமீன் மேலோட்டமான பார்வையிலே ஆமேன் குறையொன்றுமில்லை, இவர்கள் மனம் திரும்ப வாய்ப்பில்லை என்று நாமும் தள்ளி சென்று விடாதபடி ஒவ்வொரு ஆத்த ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிற ஆத்மா பிசாசின் தந்திரங்களினாலும் செய்கைகளினாலும் கொலையுண்ணப்பட்டப்பட்டு அவைகள் குற்றுயிராக்க அங்கே வேத ஒரு அழிவை நோக்கி அகால பாதாளத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறதை நாம் ஆவியிலே உணர்ந்து நாம் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவோம். மாம்ச கண்களினாலே மனிதர்களை பார்த்து குறை கூறி அல்லது தவறாய் எடை போட்டு அல்லது மிகிமே ஒரு மிகமையாய் எடை போட்டு நாம் தப்பி செல்ல விரும்பாதபடி ஒவ்வொரு ஆத்துமாக்களினுடைய உள்ளான அவல நிலைகளை உணர்ந்து ஆவியில் ஆவிக்குரியவன் தான் அதை உணர்ந்து கொள்ள முடியும். ஆவிக்குரியவர்களாய் அதை உணர்ந்து கொண்டு அவர்களுக்காக ஒரு நல்ல மேய்ப்பர்களாக உத்தரவாதம் உள்ளவர்களாக நாம் அவர்களுக்காய் நிற்போம் என்றால் வருங்காலத்திலே நாமும் தப்புவிக்கப்பட முடியும். நம் மூலமாய் அநேகர் கர்த்தருடைய அன்புக்குள் அமை வந்து அவர்களும் தங்களை தப்புவித்துக் கொள்ள முடியும். நாட்களிலே நாம் கவலை கவலையற்ற உதாரத்துவமற்ற உண்மையற்றவர்களாய் தேவனுக்குள் நடவாதபடி உத்தரவாதமுள்ளவர்களாய் ஆத்துமாக்களுடைய மேலோட்டமான நிலையை பார்க்கிறதை விட்டுவிட்டு உள்ளான ஆவியின் நிலைமைகளை நம்முடைய பரிசுத்தாவியின் நிலைமையோடு அறிந்து கொண்டு அவைகளுக்காக உத்தரவாதம் பண்ணி இந்த கடைசி நாட்களில் நிற்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மையும் பலப்படுத்தி நம்மை கொண்டும் ஒரு கூட்டத்தை தேவனுக்காக எழுப்ப பயன்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தை நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான காலை நேரத்திற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, மேய்ப்பர்கள் என்று சொல்லுகிற ஆடு மேய்க்கிறவர்கள் ஆடுகளின் மேலோட்டமான நிலைமையும் கொழுமையும் செழுமையும் பார்த்து உள்ளான நிலைகளை அங்கே மறந்தும் மதிக்கவும் கவனிக்கவும் தவறி போனபடியினாலே ஆண்டவரே, கொலையுண்ணப்ப கொலையுண்ணுகிற ஆத்து ஆடுகளை மேய்க்க கடவாய் என்று சொல்லி வார்த்தைகளை தர்றீங்கப்பா. நாங்கள் ஆழ்மமேன் இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களுடைய மேலோட்டமான நிலைகள் அல்ல, அவனுக்குள் அவ அவர்களுக்குள் ஒரு ஆத்துமா இருக்கிறது. அது பிசாசினால் குற்றுயிராக்கப்பட்டு கொலையுண்ணப்படுகிற அந்த பரிதாப நிலையிலிருந்து எப்படியாகிலும் அவர்களை காப்பாற்றி கொள்ளுவதற்கு தகப்பனே உண்மையுள்ளவர்களாய் எங்களை நிறுத்துங்கப்பா. நாங்களும் ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லி, நாங்களும் மனம் திரும்பினோம் என்று சொல்லி ஆத்துமாக்களுடைய உள்ளான அவல நிலையை ஆண்டவரே அறியாதபடி ஒரு மேலோட்டமான பார்வையோடும் எண்ணங்களோடு நாங்கள் செல்லக்கூடாதப்பா.
பாரமற்றவர்களாய் வாழ்ந்துவிடக்கூடாது தகப்பனே. கர்த்தரே, உண்மையுள்ள ஆத்தும பாரத்தோடு ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளான நிலைமைகளுடைய அவலங்களையும் அசுத்தங்களையும் நாங்கள் கண்டு அவைகளை ஆண்டவரே எப்படியாகிலும் கிறிஸ்துவண்டை மேய்த்து நடத்துவதற்குரிய பலனையும் கிருபைகளையும் தந்து நடத்துங்க தகப்பனே. நாங்கள் ஆண்டவரே, நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய சமூகத்திலே வந்து உம்முடைய ஜனங்களை நிறுத்தும் போது நாங்கள் நல்ல பலனை பெற்று கொள்ளுகிற மேய்ப்பர்களாய் ஆண்டவரே நடத்தப்பட எங்களுக்கு கிருபையை தாரும். பரிசுத்தாவியானவரே ஆண்டவர் ஆவியின் சிந்தையை தாரும், ஆவியானவருடைய பார்வையை தாரும், ஆவியானவருடைய மனதுருக்கத்தை தாரும். அப்படியே நீங்கள் செய்து எங்களை இந்த கடைசி நேரத்தில் பயன்படுகிற நல்ல மேய்ப்பர்களாய், நல்ல ஆடுகளை தேவனிடத்திலே கொண்டு வருகிறவர்களாய் பயன்படுத்துகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.